ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் கார்த்திகேயன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்தில் தேர்தலுக்கு பிறகிலிருந்தே ஒரு விஷயம் வந்து யோகியோடைய பதவி போயிடும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக வருது. அந்த மௌரியா அமித்ஷாவை பார்க்குறாரு, ஜேபி நட்டாவை வந்து அந்த ஊபி பாஜக ஸ்டேட் பிரசிடென்ட் போய் பார்க்குறாரு. இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. யோகிக்கு எதிராக RSS இருக்குது, மோடி இருக்கிறாரு, இந்த மாதிரி நாக்பூர் வேலை நடக்குதுங்கிறாங்க. ஆனால் ஊபி ஸ்டேட்டுக்குள்ளே அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குங்கிற விஷயம் தொடர்ச்சியாக அந்த விவாதங்கள் வந்துக்கிட்டே இருக்கே. இது எப்படி ஒரு உடனே இதுக்கு ஒரு எண்டு கார்டு வந்துருமா, இல்லை அடுத்து ஏதாவது இந்த பை எலெக்ஷன்லாம் வர வரை வெயிட் பண்ணுவாங்க?
இல்ல, இது வந்து தேர்தலுக்கு முன்பே இருந்துச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ரிலீஸ் ஆகி வெளியில வந்து பெயிலில் வந்தார்ல, பிணையில பிரச்சாரத்துக்கு ஒரு மாசம் வந்தார்ல, அவர் வெளியில வந்துட்டு சொன்ன முதல் வார்த்தையே வந்து 2 மாசத்துல யோகியை வந்து தூக்கிடுவாங்க அப்படின்ற வார்த்தையை தான் சொன்னார். ஸோ அந்த மோரோ அதற்கு முன்பே வந்து அவர் சொல்லலைனாலும் யோகி ஆதித்யநாத்துடைய வளர்ச்சி ப்ளஸ் அந்த 2024 பாராளுமன்ற தேர்தலுடைய முன்னோட்டத்தில் அந்த அது வர்றதுக்கு முன்பிருந்தே அடுத்த கட்டமாக RSS all முன்னிலைப்படுத்தப்பட வேண்டிய தலைவர் என்று அடையாளம் காணப்பட்டவர் வந்து யோகி ஆதித்யநாத். மோடி அப்புறம் எப்படி வந்து வாஜ்பாய் இவர் அத்வானி இரட்டையர்கள் இருந்தாங்களோ அதுபோல் மோடி அமித்ஷா இரட்டையர்கள். அதுக்கு அடுத்த கட்டமாக இந்த அடுத்த தலைவராக வந்து தேசிய அளவில் முன்னிறுத்தப்படப்பட இருக்கவர் வந்து யோகி வரப்போறார் அப்படின்ற அந்த ஒரு பேசுபொருளாக அப்படியே ஒரு விவாத பொருளாக இருந்துகிட்டே தான் இருந்தது. அது அந்த சமயத்துல தான் வந்து அவர் இரண்டாவது முறையாக வெற்றிகரமாக ஆட்சிக்கு வந்ததையும் அது உண்மையிலேயே அவருக்கான பெருமையை கூட்டுது. அந்த வாய்ப்புகள் இருப்பா இல்லையா, அதுல நடைமுறை சாத்தியமா மக்கள் ஏற்றுக்கொள்ள போறாங்களா இல்லையான்றது ரெண்டாவது. ஆனால் அந்த பாஜக வட்டாரங்கள், அந்த வலதுசாரி சிந்தனையாளர் வட்டாரத்துல வந்து மோடி வந்து ஒருவேளை வெற்றி பெறலைன்னா, இல்லைன்னா வந்து மோடிக்கு அடுத்தது வந்து தேசிய தலைமையில் தேசிய அளவில் அடுத்தது பாஜக தலைவராக முன்னிறுத்தப்படக்கூடியவர் யார், ஒரு ஹார்ட்லைன் ஹிந்துத்துவ லீடராக இருக்கக்கூடியவர் வந்து யோகி அப்படின்ற முறையில வந்து, ஏன்னா சமகாலத்து அவரோட யோகியோட மோடியோட கண்டெம்பரரிஸ் எல்லாருமே உரங்கட்டியாச்சு. அப்போ அடுத்த கட்டமாக RSS points man யாரு அப்படின்னா இவர் தான் அப்படின்ற அந்த கருத்தாக்கம் வந்து வலுவாகவே இருந்தது. அது RSSும் விரும்புச்சு. ஏன்னா மோடி எப்படி வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக வலுவாக வந்து ஒரு அரசியலை முன்னெடுத்தாரோ, கோத்ரா ரயட்ஸ்க்கு அப்புறம் வந்து பெரிய அளவிற்கு வந்து இதெல்லாம் நடந்ததோ, அதையெல்லாம் தாண்டி வந்து இப்போ ப்ளஸ் அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் ஆர்டிகல் 370 அப்ரோகேஷனு, ட்ரிபிள் தலாக் விஷயமாகட்டும், இல்லை அடுத்து யூனிஃபார்ம் சிவில் கோடு என்று சொல்வதாகட்டும், இல்லை பாப்ரி மஸ்ஜித், அப்போ அந்த அவர்களுடைய அந்த ஹார்ட்லைன் ஹிந்துத்துவாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து யோகி ஆதித்யநாத். இவர் யோகி எப்படின்னா, இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் இந்த கன்வர் யாத்ரா போறாங்க இல்லையா, அங்க இருக்கக்கூடிய பல வியாபாரிகள் தெருவில் உட்காந்து பல வியாபாரிகள் இந்த வண்டியில வச்சு விற்கிறாங்கல்ல, ஒவ்வொரு தன்னுடைய பேரை வந்து அதுல வந்து காட்சிப்படுத்தணும்.
ஆமா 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 ஆமா
அப்படின்னா வந்து நீங்கள் இந்துவா முஸ்லீமான்றதை போகணும்.
ஆமா, இப்போ அதான் போட்டிருக்கிறாங்க.
அப்பதான் வந்துட்டு இருக்கு. அப்படின்னா என்னன்னா, இது மோரார்லெஸ் வந்து இந்த நாஜி பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடைகள்லையும் வந்து யூதர்களோட தான் இருந்ததுன்னா அந்த ஸ்டார் போட்டிருக்கும், இல்ல நாஜிக்கள்லாம் அவங்களோட இது போட்டிருக்கும்.
ஸ்வஸ்திக் ஸ்வஸ்திக்.
ஸ்வஸ்திக் வந்து வந்து நாஜிகளுக்கு, யூதர்களுக்கு வந்து இந்த ஸ்டார் இருக்கும் ஜூஸ்னா.
ம்
அப்போ அதை வைத்து அடையாளம் கண்டு கொள்வாங்க. அப்போ வந்து அந்த யூதர்கள் இருக்க இடத்துல நாஜிகள் வாங்க மாட்டாங்க, இல்லை அந்த ஆரியன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வகுடிகள்னு அவர் கிளைம், ஹிட்லர் கிளைம் பண்ணார்ல, அவர்கள் வாங்க மாட்டார்கள்.
ம்
இது செக்ரிகேஷன் தானே. எப்படி வந்து racial segregation black and white அமெரிக்காவில் இருக்கோ, ரேஷியல் செக்ரிகேஷன் தான் அங்கேயும் இருந்துச்சு. ஜூஸ் வெர்சஸ் நாஜிஸ் அப்படின்னு சொல்லி ஆரியன்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே அதே போல இங்க ஒரு விஷயத்த பண்றாரு. இவர் வந்து அடுத்த கட்டத்துக்கே போறார். மறைமுகமாக இல்ல ஏதோ ஒரு சில நேரங்களில் நேரடியாக இருந்துட்டு இருந்த இந்து முஸ்லீம் எதிர்ப்பு வெறுப்புன்றதை இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு நபராக யோகி இருக்கிறார். அப்ப அந்த யோகியை தான் வந்து நம் தன்னுடைய ஆளாக RSS அடையாளம் கண்டுகிட்டு இருக்கு. அப்போ பாஜகவிற்கு ஏற்கனவே வந்து பாஜகவில் இந்த குஜராத் இரட்டையர்கள் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் என்று தான் வந்து கடவுளுக்கு இணையானவர் என்ற எண்ணம் வந்து விட்டுருச்சு. ஒரு சித்தாந்தத்தை மீறி தன்னுடைய தான் தான் கட்சியில முக்கியம், மோடிக்கு பரிவார், மோடிக்கு கேரண்டி என்று தன்னை இயக்கத்தை தாண்டி முன்ன மோடிக்கு பரிவார், சங் பரிவார் இன்னைக்கு மோடிக்கு பரிவார் தானே 2024 பிரச்சாரத்துல பாஜகவுடைய பிரச்சாரமே தானே.
சங் பரிவாருங்கிறது போய் மோடி பரிவார் தனியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ம்
அப்போ ஒரு சித்தாந்தத்தை தாண்டி பாஜக என்ற அமைப்பை தாண்டி ஒரு தனி ஒரு நபராக வர்றதை வந்து RSS விரும்பல. அப்போ தன்னுடைய நபராக அடுத்த நிலையில முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு யோகியை வைத்திருந்தது. இன்ஃபேக்ட் இந்த பிரச்சாரம் எல்லாம் நடந்துட்டு இருந்த போதே பிஜேபி உத்தரப்பிரதேசல படுதோல்வி அடையும் என்று பல பத்திரிகையாளர்களும் சரி இல்லை விமர்சகர்களும் அங்கே பயணம் செஞ்சு கணிப்புகள்ல சொன்னப்போ யாரும் நம்பல, அது வேற விஷயம். அப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அது உண்மை நிரூபணமாச்சு. ஆனால் அப்போ அவர்கள் சொன்னதை வந்து RSS வலுவாக களமிறங்கவில்லை, யோகியினுடைய ஆட்கள் வந்து வலுவாக களத்துக்கு போகல. RSS 2022 ஜனவரி அந்த தேர்தல் அது ராமர் கோயில் திறப்புக்கு எந்த அளவுக்கு வேலை செஞ்சதோ அதுல ஒரு துளி கூட வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு செய்யலைன்றதை விமர்சனமாகவே இல்லை களத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கண்டுபிடிப்பாக வந்து பல ஊடகவியலாளர்கள் செய்திக்காக எழுதியிருந்தாங்க. இண்டிபெண்டாகவும் சரி இல்லை அமைப்புகள் சார்ந்த ஒரு ஊடக நிறுவனங்களை சார்ந்தவர்களும். அப்போ இதெல்லாம் வரும்பொழுது என்ன ஆகும்னா, ஏற்கனவே தனக்கு போட்டியாக தனக்கு அடுத்ததாக உருவாகக்கூடிய ஒரு நபர் அடுத்ததாக தனக்கு எடுத்த தன்னோட இடத்தை நிரப்பக்கூடியவராக வந்து யோகி வந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பயம் பிளஸ் ஒரு கோபம் வந்து அந்த குஜராத் இரட்டையர்கள் மோடி அமித்ஷாக்கு இருக்கு. இதற்கிடையில குஜராத்தில் உத்தரப்பிரதேசத்துல பெரிய தோல்வி, அவர்கள் RSS பணி செய்யவில்லைன்றது ஏற்கனவே கட்டுரைகளாக எழுதப்படுது. அதே போல வந்து 43 சீட்டுகளை இந்தியா கூட்டணி அங்க பெருகுது. 75% நான் 75 சீட் நாங்க பெறுவோம்னு சொன்ன இடத்துல 80ல அவர்கள் வந்து 20ல சுருன்றாங்க. இந்தியா கூட்டணி 43 சீட்டுகள் பெறுவதுன்றதை அவர்களால் நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்போ 240 நம்ம சுருங்கினதுல முக்கியமான காரணம் ஒன்று மகாராஷ்டிராவும் உத்தரப்பிரதேசம் அவர்களுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம். அப்போ அந்த கோபம் இருக்குல்ல, ப்ளஸ் எனக்கு தங்களுக்கு போட்டியாக வரக்கூடிய நபராக ஒருத்தரை வந்து கண்டறிகிறாங்க. ஒருவேளை வந்து மெஜாரிட்டி கிடைக்கலைன்னா மோடிக்கு பதில் யாரோ ஒருத்தர்னா இவர் அடையாளம் காணப்படுவாரா அப்படின்ற விஷயங்கள்லாம் வேறு நடக்குது. அப்போது அந்த பல்வேறு காரணிகள் சேர்ந்து வந்து ஒரு ஒரு கட்டம் கட்டப்படுறார் யோகி. அது ஏற்கனவே இருக்கு, அந்த கோபமும் அந்த அதிருப்தி இருக்கு, அவர் கட்டம் கட்டப்பட்டு கொண்டிருந்தார். இப்போ அதை தீவிரப்படுத்தும் முயற்சியாக வந்து என்ன, கேசவ பிரசாத் மௌரியா வந்து துணை முதலமைச்சர் இவர் யோகி கூட்டக்கூடிய கூட்டத்துக்குள்ள போய், அது அவர் கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு போகல, அந்த அமைச்சர்கள் கூட்டத்துக்கு போகல. அந்த சமயத்தில் அந்த யோகி கூட்டத்தப்போ இவர் வந்து அதை பாய்காட் பண்ணிட்டு நேராக போய் ஜேபி நட்டாவை பார்த்தார். அதே மாதிரி சௌரப் சௌத்ரின்னு அந்த மாநில பாஜக தலைவரும் போய் தனியாக பார்த்தார். ரெண்டு பேரும் தனித்தனியாக பார்த்து யோகிக்கு எதிராக தன்னுடைய புகார்களை எல்லாத்தையும் அவங்க சொல்லிட்டு வந்தாங்க, அவரை மாற்ற வேணுன்ற முயற்சியில். அந்த சமயத்துக்கு முன்பு ஸ்டேட் கமிட்டி மீட்டிங் அங்கே நடக்குது பாஜக உத்தரப்பிரதேசத்தில். இவர் கூட்டுகிறார் அங்கே ஸ்டேட், அவர் கூட்டுறதில்லை, அவங்க கூட்டம் நடக்குது. அப்போ அந்த கூட்டத்தில் வெளிப்படையாக கேசவ பிரசாத் மௌரியா ஒரு கருத்தை பதிவு செய்கிறார், அமைப்பு தான் அரசை விட முக்கியம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
அப்போ இன்டெரக்டாக இல்லை டைரக்டாகவே வந்து யோகி உன்னோட ஆட்சியை விட எங்களுக்கு கட்சி தானே முக்கியம், நீ வந்து பெரிய ஆள் கிடையாது, இடம் அறிஞ்சு செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ அந்த அவங்களுக்குள்ள இருக்க அந்த புகைச்சல்ன்றது வெளிப்பட ஆரம்பிக்குது, பட்டவர்த்தனமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்போ அதை இன்னும் தீவிரப்படுத்தும் விதமாக இந்த புகார் சொல்றது இதெல்லாம் நடக்குது. அப்போ ஒரு பக்கம் தங்களுக்கு ஆகாத, தங்கள் விரும்பாத ஒரு நபர் வளர்ந்து கொண்டிருப்பது, இந்த குஜராத் இரட்டைகள் மோடி மற்றும் அமித்ஷா அவர்களுக்கு பகடைக்காய்களாக பயன்படுவதற்கு இந்த கேசவ பிரசாத் மௌரியா அவர்களுக்கும் தனிப்பட்ட அரசியல் லாபம் இருக்கு. யோகியினுடைய இந்த வளர்ச்சி இருக்குல்ல, அவருடைய செல்வாக்கு நிச்சயம், அவர் தாக்கூர் சமூகத்தை சார்ந்தவர், அங்கு அரசியல் ரீதியாக பெரிய செல்வாக்குள்ள சமூகம், முற்பட்ட சமூகம், பிராமணர்கள் கிடையாது, பட் முற்பட்ட சமூகம். அப்போ அந்த சமூகத்தில் அவ்வளோ எளிதாக ஒரு பின்தக்க அவரை வந்து மட்டுப்படுத்த முடியாது. அப்போ இவர் மௌரியாவிற்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய சௌரப் சௌத்ரிக்கோ இவர்களுக்கு வந்து யோகியினுடைய வளர்ச்சி வந்து தங்களுடைய அரசியல் வளர்ச்சியை மாநிலத்தில் பாதிக்குது. ஏன்னா இவங்க தேசிய அளவில் பெரிய அளவு கொலை போடுறதில்லை. அதிகபட்சம் வந்து கேசவ பிரசாத் மௌரியாவோ சௌரப் சௌத்ரியோட ஆசையோ வந்து ஒருவேளை யோகி இல்லைன்னா நாம முதலமைச்சர் ஆகலாம், இல்லை அங்கே மாநிலத்தில் செல்வாக்கான அமைச்சராக இருக்கலாம், குறைந்தபட்சம் அவருக்கு இணையாக இருக்கலாம்ன்றதை அதிகபட்சம் எதிர்பார்க்கும். இல்லைன்னா பெரிய அளவுக்கு ஆசைப்பட்டா இங்கிருந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒன்றியத்தில் போய் உள்துறையில் ஏதோ ஒரு அமைச்சராகலாம். அப்போ தங்களுடைய அரசியல் இருப்பையே கேள்வி கொடுக்கக்கூடிய ஆக்கக்கூடிய யோகிக்கு எதிராக இவர்களும் வந்து அணிதிரள்கிறாங்க தேசிய தலைமையோட சேர்ந்து. அப்போ மோரார்லெஸ் வந்து ஓரங்கட்டப்படுகிறார். ஆனால் யோகிக்கு இருக்கக்கூடிய அந்த RSS ஆதரவு, ரெண்டாவது யோகியை ஆதரிக்கிறது.
ஓ, RSS யோகிக்கு தான் இருக்கு.
ஏன்னா வந்து அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஹிந்துத்துவ ஹார்ட்லைனராக அவர் வர்றார். அவர்கள் அது
மோடி தானே RSS route, யோகி RSS ரூட்டா?
மோடி RSS route இல்லை. நீங்க ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். மோடிக்கும் RSSக்கும் கருத்து வேறுபாடு இருக்குங்க, அவர் கடவுளுக்கு இணையானவர்னு சொல்லிட்டாரு, அதை அவங்க விரும்பல, 1000 பிரச்சனைகள் இருக்குங்க, மோடி தூக்கி எறியப்படுவாரெல்லாம் சொல்றாங்க. அது வந்து பாதி உண்மை பாதி பொய்.
ஓ,
மோடி அவர்கள் வந்து தனக்கு கடவுளுக்கு இணையானவர், சித்தாந்தத்திற்கு மேலாக தன்னா நினைக்கிறது மோடிக்கு பரிவார்ன்றதை RSS விரும்பல. ஆனா அதே சமயம் அதற்காக ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, ஆட்சி கவிழ்ந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல வந்து நம்ம மோடியை இறக்கினால் போதும் அப்படின்ற ஒரு நிலைக்கு RSS என்னைக்குமே வராது. அடுத்த ஆண்டு வந்து நூற்றாண்டை கொண்டாட போகிற இரண்டு இயக்கங்கள்ல ஒன்று அது, ஒன்று திராவிடர் கழகம், இன்னொன்று வந்து RSS.
இடதுசாரி இயக்கமும் 1925 கிட்ட.
அவர்களும் அதே காலத்தை சேர்ந்தவர்கள் தான்.
அது சுயமரியாதை இயக்கம் 25, RSS 25, communist கட்சி 20கள்லயே தொடங்கிட்டாங்க.
நான் சொல்றது ஆமா,
அவங்க கொஞ்சம் முன்னாடியே இருந்துட்டாங்க.
அதற்கு முன்பே இருக்காங்க அவங்க. இல்ல, நான் சொல்றது அடுத்த ஆண்டு கொண்டாடக்கூடிய நூற்றாண்டுல இரண்டு ஒரு துருவங்களாக இருக்கக்கூடிய சித்தாந்தம்.
ஆமா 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 ரெண்டு.
அந்த நிலையில அவங்க ஆட்சியில வந்து இல்லாம இருக்கிறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது, RSS பொறுத்தவரை வந்து அயோத்தி ஆகட்டும் இல்லை ஆர்டிகல் 370 ஆகட்டும் செய்து காட்டியவர் தங்களுடைய செல்லப்பிள்ளை மோடி தான். மோடி அங்கிருந்து வந்தவர் தான். ஆனால் இன்று தன்னோட அரசியல் அந்த அந்த அதிகார ஹேங்கோவர் இருக்குல்ல, அதிகாரம் அந்த மமதை இருக்குல்ல, அவருக்கு உச்சத்தில் இருக்கு. அதை RSS விரும்பவில்லை. தனிநபர் துதிபாடுறது அதை வந்து அவர்களுக்கு அதில் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. நாங்கள் இத்தனை காலம் நாங்கள் ரிமோட் கண்ட்ரி, நாங்கள் சொல்லக்கூடிய நபர்கள் தான் இருப்பார்கள், அவர்கள் சொல்லும் பொழுது இணங்கி போவார்கள், தங்களை எப்பவுமே என்கேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் குஜராத்லேருந்து வந்துட்டு இவர்கள் வைப்பது தான் இந்த நாட்டிலேயே சட்டம் என்று அந்த கட்சியை நிர்வகிக்கிறதுலேருந்து எல்லாவற்றையுமே அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. நீங்க RSSக்காக தீவிரமாக பணி செஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் சிங் சௌஹானை தூக்கி எழுதுறாங்க. ரமன் சிங் சத்தீஸ்கர்ல அவர் சிஎம் இருக்கணும். அவர் நிதின் கட்கரி RSS உடைய செல்லப்பிள்ளை அவர்.
நிதின் கட்கரி
அதே போல தேவேந்திர ஃபட்னவிஸ் அவரும் நாக்பூர்ல சேர்ந்தவர் தான், கட்கரி மாதிரியே RSS வந்து பிறப்பு பூமியை வந்து நாக்பூரை சேர்ந்தவர்.
அவர் பாவம் சிண்டே காண்டி கொஞ்சம் தள்ளி வச்சிட்டாங்க.
சிண்டியாவுக்காக தள்ளி வச்சதுல பத்னவிஸையே தள்ளி வைக்கணும், சிண்டேவுக்காக, அதாவது சிவசேனாவை உடைக்கணும், சிண்டேவுக்காக இல்லை, உத்தவ் தாக்கரேவை பலவீனப்படுத்தணுன்றக்காக சிண்டேவுக்காக வந்து அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு இடம் கொடுக்கறதுக்காக வந்து பட்னவிஸை வந்து பகடக்கையா பயன்படுத்தினாங்க. அப்போ ஏற்கனவே வந்து RSS செல்ல பிள்ளைகள் ஃபட்னவிஸோ இல்லை சிவராஜ் சிங் சௌஹானோ ரமன் சிங்கோ இவர்கள்லாம் வசுந்தரா ராஜே அவர் ஒரு கிளாஸ் ஆஃப் பாட்டு இருந்தாலும் அவரும் RSS வந்து வெறுக்கப்பட்டவர்களும் கிடையாது. அப்போ இவர்கள் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து மீண்டும் இன்னொரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தன்னுடைய ஆளை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லி யோகியை உருவாக்கிட்டு இருக்காங்க. அவரும் அதுக்கேற்றார் போல் மோடியை தாண்டி ஒரு பக்கம் மோடிக்காவது கம்பல்ஷன் இருக்கு. இவர் மோடிக்கு அதிகாரத்தில் என்னதான் வந்து அவர் சிறுபான்மையினருக்கு எதிராக, இஸ்லாமியர்கள் குறிப்பாக எதிராக வந்து கடுமையான வார்த்தைகள்லாம் கேவலமாக பேசியிருந்தாலும் சரி, பிரச்சாரத்தில் ஒரு சில விஷயங்கள் வரும்போது தன்னோட ஒரு நடிப்பு இருக்கும். நான் வந்து மதசார்பின்மைக்கு எதிரானவன் கிடையாது, இஸ்லாமிய சகோதரர்களோட தான் வளர்ந்துருக்கேன்னு இந்த கதையெல்லாம் விடுவார். ஆனால் யோகி வந்து பேரளவு கூட அதை பண்றதில்லை. முதலமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு கூட
ஒரு குரங்கை வச்சுட்டு தானே பதவி ஏற்றார் அவர்.
குரங்க வச்சுட்டு பதவியேற்றாரு. அந்த கன்வர் யாத்ரா போற வழியில வந்து அத்திப்பழ மரங்கள் பலாயிரம் மரங்கள் இருக்கு, அது அபசகுணம் சொல்லி வெட்டி தள்ளுனாங்க. ஒரு அரசு வெட்டி தள்ளுனாங்க. அது அந்த வழியில இருக்கக்கூடிய போகக்கூடியவர்களுக்கு யாரெல்லாம் பழம் விற்கிறார்களோ, பழ வண்டிகளோ அந்த வியாபாரிகள் இருக்காங்களோ பேர் எழுதி வைக்கணும்னா அப்போ அந்த அளவிற்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு அவர். அந்த மத தூய்மைவாதம் பேசுறதோ இல்லைன்னா அந்த மதவாதத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு தீவிர மதவாதியாக இருக்காரு திரு யோகி ஆதித்யநாத், அஜய் பிஷ்ட் அவர். அப்போ RSS வந்து நமக்கு இன்னும் ஒரு தீவிரமான ஆள் கிடைச்சிருக்கான்றதா அவர்கள் பார்வை இருக்கு. ஆனால் என்னன்னா, இது உடனடியாக இந்த குஜராத் இரட்டையர்களால் வந்து யோகியை கழட்டி விட்டா அங்கே இருக்கக்கூடிய சமூக ரீதியாகவும் சரி, RSS ஏற்கனவே வந்து சரியாக செயல்படாதனால நம்ம படுதோல்வி அடைஞ்சோம். அதெல்லாம் தாண்டி RSS செயல்பட்டு இருந்தால் மட்டும் ஒன்றும் கிழிச்சிருக்க போகிறது இல்லைங்க. மேபி இன்னும் இந்த அளவுக்கு மோசமாக வந்து மோடியே வந்து 4 ரவுண்டு ட்ரெயில் ஆயிருக்க மாட்டார் வாரணாசியில். அதை தாண்டி அவர்கள் தோல்வியுற்றதற்கு காரணம் வந்து மக்கள் பிரச்சனைகள் தான், குறிப்பாக விலைவாசி, வேலையின்மை தான். அதுதான் அவங்கள வந்து அங்கே கொன்னுச்சு. மித்தபடி வந்து RSS வராதனால மட்டும் தோல்வின்னு அப்படின்னு நம்ம பேசதான் நினைக்க வேண்டாம்.
ம்.
இப்போ பட்டு நமக்கு களத்தில் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு பணமோ இல்லை எந்த வேற அதிகாரமோ எதிர்பார்ப்பும் இல்லாமல் கமிட்டடா பாஜகவினுடைய பெரிய பலம் இல்லை இந்தியா கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸினுடைய பெரிய பலவீனமாக இந்த தேர்தலுக்கு முன்பு பல பேர் வந்து விமர்சனமாக வைத்தது வந்து RSS. என்னன்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், பிரதிபலனுமே இல்லாமல் தீவிரமாக களத்தில் இறங்கி பாஜகவிற்காக மோடிக்காக வந்து பணி செய்யக்கூடிய ஒரு பெரிய மூமெண்ட்டு தேசிய அளவில் இருக்குது. அந்த அளவுக்கு காங்கிரஸுக்கோ இல்லை மித்த அமைப்புகளுக்கோ, மேபி தமிழ்நாடு போன்ற அமைப்புகளில் எக்ஸப்ஷன், லெஃப்ட் மூவ்மெண்ட் எக்ஸப்ஷன். தமிழ்நாட்டில் வந்து திராவிடர் கழகம் இல்லை அதோட திராவிடர் கழகங்கள் வந்து திமுக ஆதரவாக செயல்படலாம், கொள்கை ரீதியாக அவர்கள் பணி செய்வார்கள். அதை மாதிரி ஒரு அமைப்பு காங்கிரஸுக்கோ இல்லை இதர கட்சிகளுக்கோ பெரிய அளவுக்கு கிடையாது. அப்போ அதை தான் சொல்லப்பட்டது. அப்போ அங்கேயே ஒரு பெரிய ஓட்டம் விழுகுது உத்தரப்பிரதேசத்திலேயே. அப்படிங்கிற பொழுது இந்துத்துவாவினுடைய சோதனை களமாக பெரிதும் மதிக்கக்கூடிய இடம் கர்நாடகாவும் இருக்குது, குஜராத் இருக்குது, மத்திய பிரதேசம் இருக்குது. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலேயே அதிக எண்ணிக்கையில் கொண்ட உத்தரப்பிரதேசத்திலேயே வந்து இது நடக்கும் பொழுது அது ஒரு பெரிய பின்னடைவு. அது அரசியல் ரீதியாகவும் சரி, ஒரு சோசியல் மூவ்மெண்ட்டாக அல்ல கல்ச்சுரல் மூவ்மெண்ட்னு சொல்லிக்குவாங்க RSS அவர்களுக்கும் சரி, இல்லை வாக்கு வங்கி அரசியலில் பாஜகவுக்கும் சரி, நீண்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா இதே நிலை தொடர்ந்தால் பெரிய பின்னடியாகும். அப்போ இதெல்லாம் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இவர்களை தூக்கி எறிந்தால் வந்து இன்னும் பிரச்சனை வந்து விரிவது வந்து விரிசல் வந்து ஜாஸ்தி தான் ஆகும். அதனால் உடனடியாக எனக்கு தெரிந்து வந்து யோகியை அவ்வளோ சீக்கிரம் மாற்றி விடுவார்கள் நான் எனக்கு தோணலை.
ம்.
ஆனால் இது வந்து ஒரு அதிகார போட்டி காமிப்பார், நிச்சயமா காமிப்பார்.
யோகி தான் பவரை காமிப்பாரு.
ஆனால் அதற்காக எனக்கு தெரிஞ்சு வேற கட்சிக்கெல்லாம் போக மாட்டார் அவர். அவரை நீக்கிறதும் அவ்வளோ எளிதும் கிடையாது.
தனி கட்சிங்கிற மாதிரிலாம் லைட்டா சொல்றாங்க.
அந்த அளவுக்கு போக மாட்டார் நினைக்கிறேன். RSS இப்போ அவர் ஸ்டேட்டு தான் அடையாளம்.
ஏன்னா அவருக்கு அந்த ஸ்டேட்டு தான் அடையாளம். அதனால அவருக்கு ஆல் இந்தியா பிஜேபி தேவை.
நீங்க யோகின்ற தனிநபருக்காகலாம் வந்து இந்தியாவுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. அவர் எல்லா ஸ்டேட்டுக்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டுலாம் போறாரு. தமிழ்நாட்டுக்கு கூட வந்தார், அவருக்காகலாம் ஒரு ஓட்டு விழுகாது. அவர் வந்து ஒரு ஹார்ட்லைன் ஹிந்துத்துவ பிராக்ஷன்.
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூருக்கு தானே வந்தாரு.
எங்கேயோ வந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மட்டும் என்ன ஜெயிச்சிட்டாங்களா? இல்லை இல்லை. நான் சொல்றது வந்து நீங்க அந்த அவருடைய ஆதரவு வட்டம் இருக்குல்ல, அந்த வலதுசாரி ஆதரவு வட்டம் இருக்குல்ல, அவர்கள் மத்தியில் ஒரு அப்பீல் இருக்குங்க அவருக்கு, அவ்வளவுதான். அது எல்லா பாஜக RSS தலைவர்களுக்கு உள்ளது போல இவருக்கு கூடுதலா இருக்கு. ஏன்னா இவருடைய செயல்பாடு அந்த மாதிரி இருக்கிறதுனால அவ்வளவுதான், அவ்வளவுதானே ஒழிய அதுல கூட மோடியோட தீவிர பக்தர்களுக்கு இவரை பிடிக்காம கூட இருக்கும், அந்த மாதிரி இருக்கு.
ரைட் விங் பீப்புளுக்கு ரொம்ப பிடிச்சிருது. ஆமா ஆமா.
இப்ப அப்படிதான் போச்சு. பிஜேபி RSS வந்து
பிராமின்ஸ் யார் பக்கம் நிற்கிறாங்க?
அது RSS பக்கம் தான் எனக்கு தெரிந்து நிற்கிறாங்க.
சரிசமமா இருக்க.
RSS யாரை விரும்புகிறதோ அதை தான் நிற்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு என்னன்னா, நீங்க பொதுவாக வாக்கு வங்கி அரசியல் வரும்போது மோடி சூஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த அந்த ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காருல்ல.
ம்.
அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட யோகி பக்கம் நிற்பாங்க. ஆனால் வந்து இப்போ யோகி என்ன போய் தனி கட்சி ஆரம்பிச்சு போய் வெளியில நின்றுட்டு அது வந்து இன்ஃபேக்ட் அது RSS அனுமதிக்காது, அவரும் செய்ய மாட்டார். அது பயங்கரமாக பாஜகவை பலவீனப்படுத்தும். அது வந்து இந்துத்துவாலேயே ஒரு பெரிய பிரிவினை ஏற்படுத்தும். பாஜகவுடைய ஆதரவு வட்டம் பயங்கரமாக உடையும். பெரிய அளவுக்கு உடையுதோ இல்லையோ, சிறிய அளவுக்கு பாதகத்தை கூட வந்து அந்த ஹிந்தி ஹாட்லைனில் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய ஒரு பின்னடைவாக போகும். அதெல்லாம் தெரிஞ்சு நடக்கிற வாய்ப்பு இல்லை.
இப்ப அந்த ஆகஸ்ட்ல வரப்போகிற ஊபி எலெக்ஷன்ல வேற மிகப்பெரிய பின்னடைவை பாஜக சந்திக்குங்கிறாங்களே.
அந்த இடைத்தேர்தலை சொல்றீங்களா?
ஆமா, அது ஒரு மிகப்பெரிய
ஆமாம், 10 தொகுதியில் நடக்குது. அதில் 5 தொகுதி சமாஜ்வாதி, இது பாஜகவோட 2 தொகுதிகள். அதில் வந்து இன்ஃபேக்ட் இதில் இப்போ நடந்து முடிந்த 13 தொகுதிகள் 7 மாநிலங்களில் பை எலெக்ஷன் நடந்ததில் 2 தொகுதிகளில் மட்டும் தான் NDA ஜெயிச்சிருக்கு. அதுவும் ரொம்ப குறைந்த மார்ஜினில். அங்கேயே ஒரு பெரிய பின்னடைவு தான். அப்போ அந்த அதிருப்தி இல்லை பாஜகவுக்கு எதிரான மனநிலைன்றது வந்து ஸ்ட்ராங்காக தொடருது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இவ்வளோ பெரிய வெற்றி, ப்ளஸ் இப்போ அரசின் மீதான அதிருப்திகள் வேற இருக்கு, மோடி அரசின் மீது பெரிய அதிருப்திகள் இருக்கு. இந்த சூழ்நிலையில நீங்க வரக்கூடிய தேர்தலில் அந்த 10 சீட்ல வந்து அதுலேயும் பெரிய பின்னடைவு ஏற்பட்டால் நீங்க நிச்சயமாக அது ஒரு பாஜகவுக்கு ஒரு பலவீனமாக பார்க்கப்படும். ஏன்னா இன்னொரு 3-4 மாசத்துல உங்களுக்கு மகாராஷ்டிரா, ஹரியானா, அதே போல ஜார்க்கண்டில் வந்து சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது.
ம். ஆமா,
மகாராஷ்டிரால ரொம்ப பலவீனமா இருக்காங்க. அஜித் பவார் வந்து எந்த நேரத்தில் போய் சரத்பவாரோட மீண்டும் சேர்வாருன்னு தெரியல.
ஷிண்டேவே திருப்பி சிவசேனாட்ட போயிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அவரே வந்து வருத்தத்தில் தான் இருக்காரு. அவருக்கு சரியாக வந்து கொடுக்கப்படலை. ஏன்னா ஆட்சி வந்து பாஜக தொடர்றதுக்கு டெல்லியில மோடி அரசு தொடர்றதுக்கு காரணமே வந்து அவர் தான். எப்படி வந்து இவர் சந்திரபாபு நாயுடு நிதிஷ் வந்து 28 சீட்டு கொடுக்குறாங்களோ அது சேர்த்தனால 268 தான். கூடுதலாக 7 சீட்டு இவரோட சீட்டு தான்.
ம்.
அப்போதான் 273 75 வருது. அப்போ அவரோட ஆதரவுலும் தான் இருக்கு. ஆனால் அவருக்கு சரிவர வந்து இலாக்கா ஒடுக்கப்படல அப்படின்ற ஒரு கோபங்கள் வேற, சில அதிருப்திகள் அவர் கட்சியில வேற இருக்கு. ப்ளஸ் அதெல்லாம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாமல், ரெண்டாவது இந்த கூட்டணியாக அவர்கள் அந்த அரசு வந்து ரொம்ப அன்பாப்புலராக இருக்குது, பலவீனமாக இருக்குது. அதனால சட்டமன்ற தேர்தலில் பெரிய பின்னடைவை சந்திக்கிறாங்க. ஹரியானாவிலையும் மகாராஷ்டிராவிலையும் கடும் பின்னடைவு இருக்குது. ப்ளஸ் இப்போ ஜார்க்கண்டில் இவரோட அரசுக்கு ஹேமந்த் சோரனுக்கு ஆதரவாக அவர்கள் அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் வந்துச்சு இல்லையா, அந்த இடி வழக்கில் தூக்கி எறியப்பட்டதில் அந்த வழக்குகள்லாம். அப்போ அதுலேயும் வந்து மீண்டும் வந்து ஜார்க்கண்ட்லேயும் அவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது ஹேமந்த் சோரனோட JMM அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது.
ம்.
அப்போது மேலும் வந்து இதை இன்னும் அவங்கள பலவீனம் தான் படுத்தும். அதனால இந்த சூழல்ல ஒரு யோகி போன்றவரை வந்து ஆட்சியிலேருந்து இறக்குவதோ அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை வந்து ஒரு 300 சீட்டுக்கு மேலே மீன் திருப்பி எடுத்து ஒரு பெரிய அளவுக்கு தன்னிச்சை ஆட்சியில் செஞ்ச அமைச்சர் இருந்தால் யோகி நேரம் வந்து பந்தாடப்பட்டிருப்பார்.
ம்.
இப்போ மக்கள் தன்னோட இடத்தை காமிச்சிருக்காங்க மோடிக்கு, நீங்கள் இவ்வளவு தான் அப்படின்னு, 240 தான். அதனால் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு பின்னடைவு சந்தித்த நிலையில மீண்டும் போய் அந்த மாநிலத்தில் செல்வாக்காக இருக்கக்கூடிய உயர் வகுப்பை சேர்ந்த ஒரு ஜாதியை சேர்ந்த ஒருத்தரை, அவர் அதாவது உயர் ஜாதின்றதுக்காக சொல்ல, அவருடைய ஆதரவு வட்டம் பாஜகவுடைய ஆதரவு வட்டம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு சமூகத்தின் மத்தியில போய் அவரை நீக்கி வந்து ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்க.
ம். இப்போ கர்நாடகாவில் லிங்காயத்து எப்படி பிஜேபிக்கு ஹோல்டாக இருக்காங்களோ அது மாதிரி
அதே தான் நீங்க வந்து இவரை எடியூரப்பாவை தூக்குனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பின்னடைவு வந்துச்சு.
எடியூரப்பா,
நீங்க வேற எந்த ஆளை போட்டாலும் கூட எடியூரப்பா தான் தங்களுடைய லிங்காயத்தோட முகமாக அறியப்பட்டார்.
ஜெகதீஷ் ஷெட்டர் கூட போயிட்டு திருப்பி வந்துட்டாரே.
போயிட்டு திருப்பி வந்து அதான் சொல்றேன். அப்போ அந்த அது வந்து ஒரு இதையெல்லாம் ரொம்ப கூர்ந்து கவனிக்கக்கூடியது. ஏன்னா சமூக நீதியை பத்தி எல்லாம் பெரிய அக்கறை கிடையாது. ஆனா இந்த ஜாதி கால்குலேஷன்லாம் ரொம்ப உன்னிப்பாக கணிக்கக்கூடிய கட்சி பாஜக. அவ்வளவு எளிதா யோகியை வந்து தூக்கி எறிய மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ மோடிக்கு யூபியில் பவரா யோகிக்கு பவரானா யோகிக்கு தான் பவர். அந்த சர்வே அந்த ரிசல்ட்லாம் அவருக்கு போயிருக்கும் கண்டிப்பாக.
மோடிக்கு பவரா இருந்திருந்தா 43 சீட்டை வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சிடக்கூடாதுல்ல. எல்லா இடத்துலயும் மோடியால தான் வந்து சீட்டை வந்து நீ எம்பி எலெக்ஷனு தேர்தலில் நடத்துறது என்னது?
ஏன்னா இது நடந்தது எம்பி எலெக்ஷன்.
இந்த தேர்தல் பிரச்சாரமே மோடிக்கு பரிவார், மோடிக்கு கேரண்டின்னு கட்டமைக்கப்பட்ட தேர்தல். யோகியினுடைய நல்லாட்சிக்காக நீங்க சீட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, அதுக்காக கேட்ட ஓட்டுல மீறி யோகிக்கு போட்டு அவர் 2021 தான் ஜெயிச்சு வந்தாரு.
பண்ணல. ம்
ரெண்டாவது முறையை கண்டினியூஸா ஜெயிச்சுட்டு வந்துட்டாரு. அதனால யோகிக்காக ஓட்டு போடுங்கன்னு கேட்டது அவங்க போட்டாங்க.
ம்
மோடிக்காக போடுங்கன்னு சொன்னப்போ வந்து மோடிக்காக ஓட்டு போடல. 43 சீட்டை வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் போட்டாங்க. 80ல 64 சீட்டா இருந்தது. நீங்க குறைஞ்சி வந்து கடைசியில் அங்க வந்து நிக்கிறீங்க.
ம்
அதனால வந்து அது ஒரு பெரிய பின்னடைவு தான் அவங்களுக்கு.
ம்
அதனால மோடியோட அங்க செல்வாக்காக இருக்காருன்றது நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும் இப்போதைக்கு, அட்லீஸ்ட் பேரளவுல.
கண்டிப்பாக உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது ஒரு இந்துத்துவ பரிசோதனை கூடம், குஜராத் மாதிரியே. அதில் மோடிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இருக்கிறது. அங்கே பெரிய
அது மட்டும் இல்லை, அங்க வந்து நீங்க பாராளுமன்றத்தை யார் கைப்பற்றுன்றது ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. எக்ஸப்ட் ஒரு 2-3 பேர், நீங்க நரசிம்மராவ் மாதிரி, தேவகவுடா மாதிரி 1-2 பேரை தவிர மித்த எல்லா பிரதமர்களும் இந்தியாவில் வந்து உத்தரப்பிரதேசிலேருந்து வந்தவர் தானே. அதை நேருவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு இவர் மட்டும் குஜராத்லேருந்து வந்திருக்காரு. அதை தாண்டி விபி சிங் அங்கிருந்து வந்தவர் தான்.
ஏன் நம்ம விபி சிங்கே தானே, அவர் அதிசயமான விஷயம்தான்.
நான் சொல்றது வந்து மித்த எல்லாரையும் விட்டுருங்க, மோடி, நரசிம்மராவ், தேவேகவுடா அந்த மாதிரி நபர்களை தவிர பெரும்பான்மையினர் வந்து எல்லாருமே வந்து அவர் பீகார்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நமன்சிராவ், தேவகவுடா, சந்திரசேகர் பீகாரோ அவர் சந்திரசேகர். ஆமாம்,
ஆமா, அதை தாண்டி மித்தவங்க எல்லாருமே வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் தான்.
அது சந்திரசேகர் வந்ததெல்லாம் விபத்து, அது ஒன்றும் பெரிய water.
ரெண்டாவது இல்ல, whatever be the reason, நான் சொல்றது ஒண்ணு அங்கிருந்து வந்தாங்கன்றது மட்டும் இல்ல, 80 சீட்டுகளுடைய முக்கியத்துவம் தான்.
ம் ம்
அப்ப எது பரப்பளவில் ரீதியா வந்து அது பெரிய மாநிலம் கிடையாது. ஆனா மக்கள் தொகை ரீதியில் பெரிய மாநிலம். அதனால தான் 80 தொகுதிகள் அங்க இருக்கு. ஏன்னா நமக்கு வாக்கு எவ்வளவு சீட்டுகள் கணக்கீடுன்றது மக்கள் தொகை அடிப்படையை தான் பெரும்பான்மையா. அப்போ அந்த அளவுகோலின் அடிப்படையில் தான் அவங்க 80 சீட்டு. அதனால தான் சொல்றேன், இந்தியாவில் பார்லிமெண்ட்ல யார் தலைமை எடுக்க வேண்டும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய அதிகமான தாக்கம் உள்ள மாநிலமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல மோடி பலவீனப்பட்டு தான் இருக்காரு இப்போ. அதை தான் இது காட்டுது.
ஆ ஆ ம் ம் ம்.
அது.
அதான் ரொம்ப நுட்பமாக பாஜகக்குள் என்ன நடக்குது, இது ஆட்சிக்கு எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படும், அடுத்து வரப்போகிற மாநில தேர்தல்களில் தொடர்ந்து வரக்கூடிய சர்வே ரிசல்ட் எல்லாமே பாஜகவுக்கு பின்னடைவாக வருகிறது போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே பதிவு செஞ்சீங்க.